அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். இன்று பௌர்ணமி. பௌர்ணமினா எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம்? கிரிவலம். கிரிவலம் என்றால் என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் பொதுவாக மக்கள் செய்கிறது ஒன்று, உண்மையான உள்ளர்த்தம் ஞானிகள் மட்டும் மகான்கள் சித்தர்கள் தெரியும். கிரிவலம், கிரி ப்ளஸ் கூட்டல் வளம், கிரிவலம். இப்போ தலையில் ஒரு பொருள் வைக்கிறாங்க, கிரீடம் வைக்கிறாங்கல்ல, அதுக்கு பேர் என்ன? கிரி இடம். தலையில் தலை பெருமாள் கோயில் போகும்போது தலையில் இப்படி வைப்பான், கிரீடம் தலையில் வைக்கிறாங்க. அப்போ கிரி இடம், இப்போ உச்சியில் ஒரு பொருளை வைத்தல். கவனிங்க. இன்னொரு விஷயம், கிரின்னா மலைன்னு ஒரு பொருள் இருக்குது. இப்போ கிரி ப்ளஸ் வளம் கிரிவலம் அப்படின்னு சொல்லி மலையை சுற்றிக்கிட்டு இருக்காங்க. உண்மையான பொருள் என்னவென்றால், கிரிவலம் என்பது மலையை சுற்றுவது உண்மையான கிரிவலம் அல்ல. அப்படின்னா என்ன சார் விஷயம்? எல்லாரும் கிரிவலம் திருவண்ணாமலை போகிறாங்க, சதுரகிரி போகிறாங்க, வெள்ளிங்கிரி மலை போகிறாங்க, கபில மலை போகிறாங்க, ஐயர் மலை போகிறாங்க. இதெல்லாம் உண்மையா? அப்போ எதுக்கு போகிறாங்க அப்படின்னு கேள்வி வரும்பொழுது ஒரு ஞானிகளுக்கு தான் அதை பற்றி உண்மை அர்த்தம் தெரியும். புறமாக பார்ப்பதையெல்லாம் செய்வதெல்லாம் அதுக்கு வேஸ்ட்டுன்னு சொல்கிறாரு. அப்படி புறமாக செய்வதால் நல்லா செய்யும் பொழுது குரு வந்து காட்டுவாங்க, இதான் உண்மைன்னு காட்டுவாங்க. இதான். அப்போ என்னுடைய பிறந்த தேதி 9/7/1968. இன்று வரை நான் உயிரோடு இருக்கிறேன். அது காரணம் இறைவன் ஒவ்வொரு வினாடிகள் என்னை காத்து கொண்டிருக்கிறார். அந்த இறைவன் நம்ம புருவ உள்ள ஜோதி சுரூபமாக இருக்கிறார். நம் உடம்பில் இறைவன் ஜோதி சுரூபமாக இருக்கிறார். அந்த உடம்பில் உள்ள இறைவனை நாம் தினந்தோறும் வலம் வருவதுதான் உண்மையான கிரிவலமாகும். இந்த ரகசியம் யாருக்கும் தெரியாது. இதுதான் உண்மையான கிரிவலமாகும். நான் செஞ்சு காமிக்கிறேங்க, எல்லாத்துக்கும் அனுப்புங்க. உலகம் உய்ய பாடுபட வேண்டும். அருணகிரிநாதருக்கு முருகன் இட்ட கட்டளை உலகம் உய்ய பாடுபடு. அதுபோல் உலக மக்கள் நன்மைக்காகத்தான் இதை வெளியிடுகிறேன். நீங்கள் இருந்த இடத்திலேயே கிரிவலம் செய்வதால் உண்மையான கிரிவலமாகும். கோயில் போகணும்னு சொல்ல, மலையை சுற்றணும்னு சொல்ல, உண்மையை சொல்கிறேன், செய்யுங்கள். கவனிங்க. ஓம் சிவசிதம்பரம், ஓம் தில்லையம்பலம், ஓம் பொன்னம்பலம். ஒரு சுத்து பின்னாடி. ஓம் அருணாச்சலம், ஓம் திருச்சிற்றம்பலம்.
செய்யற பாருங்க. ஓம் சிவசிதம்பரம், ஓம் தில்லையம்பலம், ஓம் பொன்னம்பலம், ஓம் அருணாச்சலம், ஓம் திருச்சிற்றம்பலம். நம்ம உடம்புல இறைவன் இது புருவ மத்தியத்தில் இருக்கிறார், உச்சியில் இருக்கிறார். அவரை வலம் வருவதுதான் உண்மையான கிரிவலமாகும். மேலும் கருக்குரு சக்தி மையம் 7904638079. சகல சௌபாக்கியம் பெறுக. என் குருவுடைய குரு ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் 3000 வருட ஒளி வகிக்கிறார். அவர் என் குரு ஆதிநாத மகரிஷியை உபதேசம் செய்து அவரிடம் நான் குருகுல கல்வி கற்று இதை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். சகல சௌபாக்கியம் பெறுக.